நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிக்க சொல்ல கண்டிப்பா அந்த ஸ்கூல்ல ஏதோ ஒரு இடத்துல பேய் இருக்கிறது, அந்த இடத்துக்கு போகக்கூடாது அப்படி இப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நமக்குள்ளேயே நமக்கு தெரியாம அந்த இடத்தை தாண்டி நடந்து போக சொல்ல ஒரு விதமான இனம் புரியாத பயம் மனசுக்குள்ள உருவாகும். அது எல்லாமே ஸ்கூலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட இடமா மட்டும்தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஸ்கூலே பயங்கர அமானுஷ்யமா அங்க இருக்கிற மக்களால பார்க்கப்படுது. அதுவும் கிட்டத்தட்ட 14 வருஷமா. பல நேரங்கள்ல யாருமே இல்லாத அந்த ஸ்கூலுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன பொண்ணு அழுவுற மாதிரியும், என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க, நான் இந்த இடத்துலயே தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு மாதிரி கதற மாதிரியும், நிறைய உருவங்கள் அந்த ஸ்கூலுக்குள்ளேயே ஒலாவுற மாதிரியும் அலற மாதிரியும் நிறைய பேர் கேட்டதா இன்னைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு பின்னாடி பலவிதமான கதைகள் சொல்லப்பட்டாலும் ரொம்பவே முக்கியமான, அதாவது அங்க உண்மையா நடந்ததா சொல்லப்படுற 2 சம்பவங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருஷத்துக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில கிருஷ்ணா நகர் அப்படின்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிற கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற ஒரு ஸ்கூல்ல தான் நடந்திருக்கு. இன்னைக்கு அங்க இருக்கிற பகுதிகளில் மோஸ்ட் ஹாண்டட் பிளேஸ்ல இந்த கிருஷ்ணா நகர் பள்ளிக்கூடமும் ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. இதுக்கு காரணமா சொல்லப்படுறது என்னன்னா, அந்த ஸ்கூலுக்குள்ள பல வருஷமா ஒரு சின்ன பொண்ணோட ஆத்மா இருக்கிறதாவோ, இது அந்த பக்கமா போற எல்லாரையுமே வசியம் பண்ணி கொலை பண்ணி அவங்களோட ஆத்மாவையும் இந்த ஸ்கூல்லயே புடிச்சு வைக்கிறதாவோ நிறைய பேர் நம்புறாங்க. இந்த ஒரு காரணத்தினாலேயே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா, அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறமா யாருமே இந்த ஸ்கூல் இருக்கிற பக்கமே போக மாட்டாங்களாம். அப்படி யாராவது போனாங்கன்னா அந்த ஸ்கூலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட கிளாஸ் ரூம்ல மட்டும் யாரோ ஒருத்தங்க அழுவுற மாதிரியும், அங்க இருக்கிற பாத்ரூம்குள்ள யாரோ ஒருத்தங்க நடமாடுற மாதிரியான சவுண்டெல்லாம் கேட்டிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. யார் அந்த சின்ன பொண்ணு, எதுக்காக இந்த பொண்ணோட ஆத்மா இந்த ஸ்கூல்ல அடைஞ்சிட்டு வெளியே போக மறுக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போனா நிறைய கதைகள் இத பத்தி சொல்லப்படுது. கரெக்டா ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி 10வது படிக்கிற ஒரு பொண்ணு அந்த ஸ்கூலோட மாடியில நின்னுட்டு இருக்க சொல்ல அந்த பொண்ணோட கால் தடுக்கி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து கீழேயும் விழுந்திருக்கா. அப்போ தலையில பலமா அடிபட்டு காது, மூக்கு, மூஞ்சி ஃபுல்லா பயங்கரமா ரத்தம் வர ஆரம்பிச்சிருக்கு. உடனே அங்க இருக்கிற எல்லாருமே சேர்ந்து இந்த பொண்ணை தூக்கிட்டு போய் பக்கத்துல இருக்கிற கிளாஸ் ரூம்லயும் படுக்க வச்சுட்டு ஆம்புலன்ஸுக்கும் கால் பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணோட உயிர் ரொம்பவே கொடூரமா துடிக்க துடிக்க அந்த கிளாஸ் ரூம்லயே எல்லார் முன்னாடியும் போயிருக்கு. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் இந்த பள்ளிக்கூடத்துக்கு லீவு விட்டுட்டு சகஜமா இந்த பள்ளிக்கூடமும் ரன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்கூலுக்கு பகல் நேரத்துல ஒரு வாட்ச்மேன், இரவு நேரத்துல ஒரு வாட்ச்மேன்னு மொத்தம் 2 செக்யூரிட்டிய அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. பகல் நேரத்துல இந்த பசங்க எல்லாருமே அங்கேயும் இங்கேயும் போறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே யாருக்குமே இருக்காது. ஆனா இரவு நேரத்துல தான் இந்த ஸ்கூல்ல நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள், அதாவது இந்த பொண்ணு செத்து போனதுல இருந்து தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. முதல் முறையா இந்த ஸ்கூல்ல கிட்டத்தட்ட 10 வருஷமா செக்யூரிட்டியா வேலை செஞ்சுட்டு இருந்த நபர் ஒரு நாள் நைட்டு ஒரு திடுக்கிடும் சம்பவத்தை பாக்குறாரு. அவரோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு இந்த ஸ்கூல்லயும் ரவுண்ட்ஸ் போயிட்டு மறுபடியும் இந்த என்ட்ரன்ஸ் கேட்டுக்கே வந்து இந்த செக்யூரிட்டி உக்காடுறாரு. அப்போ திடீர்னு யாரோ ஒரு சின்ன பொண்ணு இந்த ஸ்கூலுக்குள்ள இருந்து அழுவுற மாதிரியும், என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு ஒரு மாதிரி அலற கொலர்ல கேக்குற மாதிரி இந்த செக்யூரிட்டிக்கு தெளிவா கேக்குது. இந்த நேரத்துல யாருமே இல்லாத இடத்துல இப்படிப்பட்ட ஒரு குரல் கேக்குதே, ஒருவேளை ஏதாவது ஒரு சின்ன பொண்ணு இந்த ஸ்கூலுக்குள்ள மாட்டிக்கிட்டாளா அப்படின்னு இந்த செக்யூரிட்டி நினைச்சுக்கிட்டு அவரோட டார்ச் லைட்டையும் அந்த கொம்பையும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் இந்த ஸ்கூலுக்குள்ள அந்த குரலை ஃபாலோ பண்ணிட்டே போறாரு. அப்படி இவர் உள்ள போக போக திடீர்னு ஒரு கட்டத்துக்கு மேல உள்ள கேட்டுட்டு இருந்த குரலும் கம்ப்ளீட்டா நிக்குது. உடனே இவரும் உள்ள யாராவது இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டே இந்த ஸ்கூல் ஃபுல்லாவே தேட ஆரம்பிக்கிறாரு. எவ்வளவு நேரம் தேடியும் இந்த செக்யூரிட்டியால யாரையுமே இந்த ஸ்கூலுக்குள்ள கண்டுபிடிக்கவும் முடியல. அதே சமயம் இவரோட மனசுக்குள்ளேயும் நம்ம வெளியே இருக்க சொல்ல நமக்கு அந்த குரல் தெளிவா கேட்டது. அப்படி இருக்க சொல்ல இப்போ யாருமே இல்லையே அப்படின்ற ஒரு குழப்பம் இவரோட மனசுக்குள்ள ஓடவும் ஆரம்பிக்குது. அப்போ வெளியே பூட்டியிருந்த ஒரு கிளாஸ் ரூமுக்கு உள்ள இருந்து ஒரு சின்ன பொண்ணு ஒரு மாதிரி அடிபட்டு வலியில கதறி அழுதா எந்த மாதிரியெல்லாம் அழுவாங்களோ அதே மாதிரி குரலோட உள்ள இருந்து அழுவ ஆரம்பிக்கிறா. இந்த சவுண்டு வெளியே நிக்கிற செக்யூரிட்டிக்கும் கேக்குது. உடனே இவரும் அந்த கிளாஸ் ரூமோட என்ட்ரன்ஸுக்கு போய் நிக்கிறாரு. அப்போ இவரோட மனசுக்குள்ளேயும் ஒரு விதமான குழப்பமும் உருவாகுது. நம்ம 2 வாட்டி இந்த ஸ்கூலை சுத்தி ரவுண்ட்ஸ் அடிச்சிட்டோம், அப்போ எந்த ஒரு குரலுமே இந்த கிளாஸ் ரூம்ல இருந்தோ இந்த ஸ்கூல்ல இருந்தோ கேட்கல. அப்படி இருக்க சொல்ல யாரு இப்போ இந்த ஸ்கூலுக்குள்ள மாட்டியிருக்கா, இந்த ரூமுக்குள்ள இருந்து எப்படி இந்த குரல் வருது அப்படின்னு இவர் கொஞ்சம் யோசிக்க சொல்லதான் இவருக்கு எல்லா விஷயமும் ஞாபகத்துக்கு வருது. கீழே விழுந்து தலையில அடிபட்ட பொண்ணு சாகறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கிளாஸ் ரூம்ல தான் வச்சிருந்தது எல்லாமே இந்த செக்யூரிட்டிக்கும் தெரியுது. சடனா அவருக்கு அது ஞாபகம் வரவோ அந்த கிளாஸ் ரூமோட சாவியை திறக்காம இவரும் வெளியே நின்னுக்கிட்டே, உன் பேர் என்ன பாப்பா, நீ எப்படி இந்த ரூம்ல மாட்டிருக்க அப்படி இப்படின்னு அந்த கொடூரமான பொண்ணோட ஆத்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே இந்த பேயும், நான் ரொம்ப நாளா இந்த கிளாஸ் ரூம்ல தனியா தான் இருக்கேன், என்னை விட்டுட்டு எல்லாருமே இந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க, ஆனா என்னால மட்டும் போக முடியல, என் தலை ரொம்பவே வலிக்குது, எனக்கு உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்க அப்படின்னு தொடர்ச்சியா ஒரு மாதிரி அலறல் சவுண்டோடையே இந்த செக்யூரிட்டி கிட்ட இந்த பேயும் பேசிக்கிட்டே இருக்கு. அப்பதான் இவருக்கும் ஒரு விஷயம் நல்லாவே புரியுது. உள்ள நிக்கிறது கண்டிப்பா ஒரு மனுஷ உருவமே கிடையாது அப்படின்னு. தொடர்ச்சியா இவரும் அந்த சின்ன பொண்ணோட பேய்கிட்ட ஒரு மாதிரி பேச்சு கொடுத்துக்கிட்டே அந்த ரூம்ல இருக்கிற ஒரு ஜன்னல் வழியா பொறுமையா அந்த ரூமுக்குள்ள ஏதாவது தெரியுதா அப்படின்னு எட்டி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவருக்கு முன்னாடி அந்த பொண்ணோட ஆத்மா அவ சாகறதுக்கு முன்னாடி எந்த பெஞ்சில உக்காந்து இருந்தாலோ அதே பெஞ்சில ஒரு மாதிரி உக்காந்துக்கிட்டு தலை முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு அது முகம் ஃபுல்லாவே தலையில இருந்து ரத்தம் ஒழுகுற மாதிரியான ஒரு கொடூர காட்சி இந்த செக்யூரிட்டியோட கண்ணுக்கு தெளிவா தெரியுது. இந்த பேயும், நீங்க என்ன பார்க்காதீங்க, எனக்கு உதவி பண்ணுங்க, இந்த கதவை திறங்க அப்படின்னு தொடர்ச்சியா அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்திருக்கு. இவரும் அந்த இடத்துல இருந்து திரும்பி கூட பார்க்காம அலறி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்காரு. இவருக்கு இந்த மாதிரி சம்பவம் நடந்தது எல்லாமே அந்த ஸ்கூல்லயும் அந்த ஸ்கூலை சுத்தி இருக்கிற பல பகுதிகளில் காட்டு தீயா பரவி இருக்கு. இது அந்த ஸ்கூல்ல நடந்த ஒரு பயங்கரமான சம்பவமா பேசப்பட்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் இன்னொரு கதையையும் சொல்றாங்க. இதே வயசு ஒரு சின்ன பொண்ணு அந்த ஸ்கூல்ல யார் கூடயுமே சேராம பழகாம தனியா இருந்ததாவும், அதே சமயம் இந்த ஸ்கூல்ல இருந்த நிறைய பசங்க இந்த பொண்ணை கேலியும் கிண்டலுமா அடிக்கடி செஞ்சிருக்காங்க. இதனால இந்த ஸ்கூலுக்கு வர்றதே இந்த பொண்ணுக்கு சுத்தமா பிடிக்காம போயிருக்கு. ஒரு நாள் இந்த பசங்க எல்லாருமே வீட்டுக்கு போன அப்புறமா பொழுது சாயிர நேரம் இந்த பொண்ணு யாருக்குமே தெரியாம இந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒரு பாத்ரூம்குள்ள வந்து அவளோட கையை கட் பண்ணிட்டு சூசைடும் பண்ணி இறந்து போயிருக்கா. இப்படி செத்து போனதுனால அந்த பொண்ணோட ஆத்மா இந்த பாத்ரூம்ல தங்கினதா நிறைய பேர் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பசங்க ஸ்கூல் முடிச்சுட்டு போக சொல்ல திடீர்னு இந்த பாத்ரூம்ல இருந்து ஏதோ ஒரு செத்து போன பொணத்தோட வாசனை வந்தா எந்த மாதிரிலாம் அடிக்குமோ அதே மாதிரி தான் அடிக்க ஆரம்பிக்குமா. இதனாலேயே அந்த ஸ்கூல் செயல்பாட்டுல இருக்கிற அப்பவே இந்த பாத்ரூம்க்கு மட்டும் யாருமே போகக்கூடாது அப்படின்னு எல்லாராலையும் முடிவு செய்யப்பட்டு பூட்டும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் இந்த கிருஷ்ணா நகர்ல அமைஞ்சிருக்கிற அமானுஷ்யமான பள்ளிக்கூடத்துல இன்னைக்கும் நடந்துட்டு தான் இருக்கான். எல்லாருமே பலவிதமான கதைகளை மாறி மாறி சொன்னாலும் அது எல்லாத்துலயுமே பொதுவா இருக்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த ஸ்கூலுக்குள்ள ஒரு சின்ன பொண்ணோட ஆத்மா இருக்கு. அந்த சின்ன பொண்ணோட ஆத்மாவால தான் இந்த ஸ்கூலை கிட்டத்தட்ட 15 வருஷமா பூட்டி போட்டிருக்காங்க அப்படின்றது உண்மை. இந்த ஒரு விஷயத்த பாண்டிச்சேரியை சேர்ந்த மணிகண்டன் அப்படின்ற ஒரு நபர் தான் நமக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாரு. இன்னி வரைக்கும் அந்த ஸ்கூல்லையும் அந்த ஸ்கூல்ல சுத்தி இருக்கிற பல பகுதிகள் அமானுஷ்யமாவே இருக்கிறதாவும் இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க யாருமே அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் முடிவு பண்ணி சொல்லியிருக்கிறதாவும் அவர் நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி ஒரு சில சமயங்கள்ல யாரோ ஒருத்தங்க அழுவுற மாதிரியான சவுண்டு இவரே கேட்டிருக்கிறதாவும் நம்ம கிட்ட சொல்லியிருந்தாரு. நீங்க படிக்கிற ஸ்கூல்ல இல்ல நீங்க படிச்சு முடிச்ச ஸ்கூல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமானுஷ்யமான இடம் இருந்ததா, இந்த மாதிரி ஏதாவது பேயை நீங்க அந்த இடத்துல பார்த்திருக்கீங்களா அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான ஏதாவது ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே இன்ஸ்டாகிராம் மூலமா நமக்கு வாய்ஸ் நோட்டா ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ச்சியான நிறைய அமானுஷ்யமான சம்பவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.